சேர்வராயன் கோயிலோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டேங்க. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தான். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Mathi's world சேனல்ல இருந்து உங்கள் மதி. இன்னைக்கு வீடியோக்குள்ள என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏற்காட்டிலேயே சிறப்பு மிக்க சிறப்பு வாய்ந்த கோயில் பார்க்க போறோம். எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா, மலை உச்சியில இருக்கக்கூடிய சேர்வராயன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோயிலோட என்ட்ரன்ஸுக்கு தாங்க வந்திருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். அப்படியே கடைங்கள்லாம் இருக்குது, அப்படியே பார்த்துக்கிட்டே கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம். அதாவது மலை உச்சியில இருக்குங்க இந்த கோயில். வந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் வந்திருப்பீங்க, இருந்தாலும் வராதவங்க என் கோயிலை பத்தி இப்போ பாருங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறத. நான் கோயிலுக்குள்ள போக போறேன்.
நீ ஏதோ பாவம் பண்ணியிருக்கிறனா உனக்கு தண்டனை.
என்னதான் இல்லை, செல்லை பார்த்துட்டு கீழே
என்ன சாமி திருமலா?
ம்
என்ன சாமி திருமலா?
ம்.
ஆ, என்ன பண்ற?
உறவுகளே, கோயிலுக்கு வந்துட்டேங்க. ஏற்காட்டில் உள்ள சேர்வராயன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். உள்ள போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. கோயில் எப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே அந்த கல்லு பாறையை குடஞ்சி உள்ளுக்குள்ள சாமி இருக்குங்க. போகும்போது நல்லா குனிஞ்சுதான் உள்ள போக முடியும். உள்ள போனோம் அப்படின்னா ஒரு ஒரு ஒளி வட்டம் தெரியும்பாங்கல்ல, அந்த மாதிரி பெருமாள் சிலை அப்படியே அந்த ஒளி வட்டத்தோட காட்சி அளிக்கிறாருங்க. அதை பாக்குறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குதுங்க. நீங்களும் கட்டாயமா வந்து இதை ஒரு தடவை பாருங்க. சாமி தரிசனத்தை நீங்களும். மக்கள் கூட்டம் பாத்தீங்களா? காரெல்லாம் எவ்வளவு கார் நிக்குது பாருங்க. மக்கள் கூட்டமே அவ்வளவு கூட்டம் இருக்கு உள்ள. அதாவது பாதி பேர் இந்த ஒன் சைடு போகணும், பாதி பேர் ஒன் சைடு வரணும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இப்ப ஒரு பத்து பேர் உள்ள விட்டாங்கன்னா அந்த பத்து பேர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் மீதி போக முடியும். அந்த மாதிரி கோயில் இருக்குங்க. நல்லா குனிஞ்சு போறது. நல்ல பழங்காலத்து கோயிலுங்க. மக்கள் நிறைய வந்துகிட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து ஒரு தடவை பார்த்து. கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஏற்காடு ரவுண்டானாவில இருந்து அங்கேயே போர்டு வச்சிருக்காங்க, சேர்வராயன் கோவில் போகும் வழி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அங்கிருந்து பத்து கிலோமீட்டர் தான். வந்தீங்கன்னா மலை உச்சியில இருக்குங்க. இதுதான் லாஸ்ட் டேட் தான் சொல்லணும். மலை உச்சியில இருக்கு. நீங்க வந்துட்டு சாமி தரிசனம் கண்டிப்பா பாருங்க. உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்கும். வாங்க, ஏற்காட்டுல இருக்கிற சேர்வராயன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வீடியோ பாருங்க. உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.